அனைத்து என்னுடைய உறவுகள் சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருக்க வேணும், அப்படி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நாங்களும் முடிஞ்ச வரை சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த காணொலியில் நான் எதை பற்றி கதைக்க போறேன்னா, நேற்றைய நாள் என்னோட முகாமில், சுவிஸ் முகாமில் இருந்த நண்பர் தொடர்பு கொண்டு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கதைச்சிட்டேன். இதுக்கு முதல் என்னோட எப்பவுமே அவர் ஒரு நாள் பார்த்து என்னோட அப்படியே கவலைப்பட்டு அழுது கதைச்சதே கிடையாது. என்னோட சொல்கிறேன், மன உளைச்சலுக்கு ரெண்டாவது லெவலுக்கு போன மாதிரியான ஒரு உணர்வு என்னோட தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தார். இதை பற்றி தான் உங்களுக்கு தெளிவாக நான் விளக்கமாக நான் கதைக்க போகிறேன். தயவு செய்து என்னுடைய காணொலியை மறக்காமல் இப்போ தான் முதல் முதலாக பார்க்குறாக்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அமர்த்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டு இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நேற்றைய நாள் வந்து என்னோட நண்பன் என்றைக்குமே இல்லாத மாதிரியான ஒரு என்னென்னு சொல்கிறது, அவ்வளவு ஒரு கவலையில் அவ்வளவு அவருக்கு அழுகையே வந்துட்டுது. அழுது அழுதுதான் விக்கி விக்கி தான் என்னோட கதைச்சது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்களாண்டா, அவருக்கு வந்து சுவிஸ் நாடு வந்து அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளலை. இலங்கைக்கு போக சொல்லி அவருக்கு ஃபைனல் டிசிஷன் வந்துட்டுது. இனியார் போகாம அவரை பிடிச்சி இங்கே அனுப்பி வேணுமெண்டு. அதில் என்ன ஒரு கவலை என்று பார்த்தீங்களா, அவர் சுவிஸ் நாட்டுக்கு வந்து 2 வருஷம் கூட ஆகலை. அதுலேயும் அவர் தன்னுடைய வீட்டை, தாங்கள் இருந்த வீட்டை ஈடு வச்சு, அதாவது வட்டி மாதம் மாதம் வட்டி கட்டி கொண்டிருக்கோம், வீடு வச்சு தங்கச்சிக்கு வச்சிருந்த சீதன காசு, அந்த காசையும் எடுத்து வீட்டில் இருந்த ஆட்டோவையும் விற்று தான் அவர் இங்கே வந்தவர். அப்போ வந்து அங்கே கேம்பிலேயே இருந்தவர். ஏனெண்டா அவரை வந்து பயப்படுத்தி போட்டினோம், வந்த உடனே வேலைக்கு போகக்கூடாது, படிக்க போகணுமெண்டு. அப்போ அவர் வந்து பள்ளிக்கூடம் தான் போய்கொண்டே இருந்தவர், வேலைக்கு எதுக்குமே போகிறதே இல்லை. ஏனெண்டா தன்னை அவையல் நோட் பண்ணிவினம், ஃபாலோ பண்ணிவினம், தன்னுடைய நடவடிக்கை ஆக்டிவிட்டியை பார்ப்பினம். அப்போ தான் அவையல் சொல்கிற மாதிரி தான் பள்ளிக்கூடம் போகணும், படிக்கணும், விசா வந்துடுமாண்டு. அப்போ இங்கே கேம்பில் தார காசை எடுத்து தான் அவர் வந்து வீட்டுக்கு தான் என்னென்னு சொல்கிறது, கேம்பில் வந்து 380 ரூபா காசு கொடுப்பினோம். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு பான் தான் அவர்கிட்ட சாப்பாடாக இருக்கும். ஒரு 100 ரூபா செலவுக்கு எடுத்துட்டு மிச்சம் 280 ரூபா காசை நாட்டுக்கு தான் அவர் அனுப்புகிறவர். ஏனெண்டா வட்டி காசுக்காக. அப்படியான ஒரு சுச்சுவேஷன்லாம் அவர் இருந்தவர். ஏனெண்டா அவருடைய சூழ்நிலை எனக்கு நல்லாவே தெரியும், என்னுடைய கேம்பில் இருந்ததால் தெரியும் எனக்கு. அவ்வளவு ஒரு குடும்ப பின்னணி வந்து அவ்வளவு ஒரு மோசமாக தான் இருந்தது. இந்த கட்டத்தில் அவருக்கு ஒரு 2 வருஷம் கூட ஆகையில் இப்படியான ஒரு டிசிஷன் வரும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படியான மனநிலையில் அவர் இருந்திருப்பார். சத்தியமாக நேற்றைய நாள் வந்து எனக்கு அவர் அப்படி கதைக்கும் போது எனக்கு கண்ணே கலங்கி போட்டு. ஏனெண்டா எனக்கு தெரியும், அதோட பார்த்தீங்கன்னா எனக்கு நான் இங்கே நாட்டுக்கு வரும்போது கூட எனக்கு அவர் ஒரு ப்ராமிஸ் வந்து சொன்னவர். ப்ராமிஸ்ன்றதை விட அவர் என்னோட ரொம்ப இருந்ததால் சொல்லுவார், எனக்கு விசா கிடைச்சா ப்ரோ நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணுவேன் ப்ரோ, நான் வாயால் சொல்ல மாட்டேன் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ அப்படி இப்படின்னு சொல்லுவார். என்னடா நான் அவருக்கு தெரியாத சின்ன சின்ன உதவிகள் பண்ணதால அவர் எனக்கு அப்படி சொல்லுவார். அப்போ எனக்கு அவர் அப்படி சொல்லும்போது அப்படி அந்த தழும்பின குரல் அப்படியே கதைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிட்டு எனக்கு அவருக்கு ஆறுதல் சொல்றதுக்கு என்னால் முடியாமல் போயிட்டு. அப்போ அவர் என்னட்ட எடுத்து, ப்ரோ நான் என்ன செய்கிறது, அடுத்த கட்டம் என்ன செய்கிறதுன்னு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன காரணம் ப்ரோ உங்களுக்கு இந்த ரிஜெக்ட் வர்றதுக்கு என்ன காரணம்? ஏன்னா அவர்கிட்ட கேஸ் வந்து எல்லாரும் கொடுக்குற மாதிரியான கேஸ் கிடையாது. இப்போ நான் எல்லாம் போயிட்டு நார்மலாக பெரும்பாலும் வந்து 100க்கு 98 விதமான ஆட்கள் வந்து எப்படி போய் கொடுக்குறது அந்த கேஸ் ஐரோப்பா நாடுகளில், இலங்கையில் வந்து எங்கண்ட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு அச்சுறுத்தல் அரசாங்கத்தால் அப்படி இப்படின்னு சொல்லித்தான் அது கொடுக்குறது. இது வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த அண்ணாண்ட பிரச்சனை வந்து கொஞ்சம் வித்தியாசம். அப்போ எனக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருந்தது, இவருக்கு விசா கிடைச்சிடும் அப்படியான ஒரு நம்பிக்கை எனக்கும் இருந்தது, அந்த அண்ணாக்கும் இருந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக பெருசாக எழுதி போட்டிருக்கிறான். அந்த நார்மலாக முந்தி இப்போ எனக்கெல்லாம் ரிஜெக்ட் வரும்போது என்னோட கணக்க காரணம் போட்டு கடைசியாக அந்த ஒரு முக்கியமான காரணத்தை போடுவான். இவற்றை டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்க காரணம் ஒன்றும் போடல, ஒரே ஒரு காரணம், அதுக்கும் பெருசாக எழுதி போட்டு முடிச்சுட்டான் போட்டிருக்கிறான். இப்போ உங்களோட நாட்டில் உங்களோட உயிருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் வர வாய்ப்பு கிடையாது. அப்படி வந்தால் இப்போ இருக்கிற உங்களோட ஜனாதிபதி, உங்களோட இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதற்குரிய முழு சட்ட நடவடிக்கைகளையும் அவர் பார்த்து கொள்கிறார். அவர் ஒரு சிறந்த நபர். இலங்கையில வந்து இப்போ நல்லாட்சி நடக்குது. தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் வந்து எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு சம ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு அந்த ஒரு டிசிஷன் வருது. அதாவது என்னென்னா இப்போ இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து நாட்டில் வந்து நல்ல ஒரு இதை பின்பற்றுறார். நாட்டு மக்களுக்கு ஒரு தீங்கும் இல்லாமல் இருக்கணும், ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஒரு இதை மையமாக வச்சு அவருக்கு அதை ஒரு அரைப்பந்தி மட்டுக்கும் அதைத்தான் எழுதி கொடுத்துருக்கணும். அப்போ அவருக்கு என்ன செய்யறேன்னே தெரியாம போயிடுது இதுக்கு மிஞ்சி. என்னண்டா அவன் அதோட முடிச்சு கொள்றான். இப்போ நாங்கள் அப்படி இப்படி அங்கே வருது, சிஐடி அப்படி வருது இப்படி வருதுன்னு அப்படி அப்படிலாம் கதைச்சிருப்போம். ஆனால் அவன் அந்த ஒரு அறப்பந்தியிலேயே எல்லாத்தையுமே முடிச்சு விட்டான். திருப்பி நாங்கள் கதைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்ளத்தான் வேணும், ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
இப்போ 2009க்கு முதல் இந்த பிரச்சனை டைம் என்ன, இந்த பிரச்சனைக்கு முதல் போனாக்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஏனெண்டா அப்போக்கே நாட்டில் நடந்த சூழ்நிலைகள், பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும் என்ன, அந்த சுடுறது அப்படி இப்படின்னு நடந்தது. அப்போக்கே ஓகே, அங்கே போய் சொல்லும் போது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டவை. ஏனெண்டா சுவிஸின் எம்பசி இலங்கையில் இருக்குது. அதோட வந்து ஒரு சர்வதேச அரசியலாக பார்க்கும்போது அப்பேக்கு 2009ஆம் ஆண்டு அந்த டைமில் சர்வதேச ரீதியில் வந்து இலங்கை வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளே இருந்த நாடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், இப்போ சிரியா, இப்போ இஸ்ரேல், காசா, இங்கால பார்த்தீங்கன்னா ரொம்ப உக்ரைன், ரஷ்யா, இதே மாதிரியான ஒரு ஒரு பதட்ட நிலை அந்த 2009ஆம் ஆண்டு காலத்துக்கு முதல் அந்த டைம் எல்லாம் இலங்கையிலும் இருந்தது. அப்படியான ஒரு பார்வை. அப்பேக்க இங்க இருந்து போனாக்கள் வந்து சொன்ன காரணங்கள், உயிருக்கு பிரச்சனை, என்ன தேடினம், என்ன சுடப்போயினம், என்ன ஃபேமிலி அப்படி இப்படி சொல்லும்போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடிஞ்சது. அதுக்குரிய விசா கொடுத்துச்சுன்னா ஓகே, அகதிகளை ஏற்றுக்கொண்டுச்சுன்னா இலங்கை அகதிகளை. இந்த பிரச்சனைக்கு பிறகு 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 கடைசியாக 2015ஆம் ஆண்டு வரைக்கும் விசா கொடுத்தவர். எனக்கு தெரிஞ்சு 2015ஆம் ஆண்டு தான் எல்லாருக்குமே கொடுத்தவர் பெரும்பாலும். அதுக்கு பிறகு போனாக்கள் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான். அப்போ அவங்கண்ட பார்வையில், இப்போ சுவிஸ் அரசுன்ற பார்வையில் இலங்கையை குறித்து அவைண்ட பார்வை எப்படி இருக்குன்னா, இலங்கையில் வந்து இப்போ நல்ல ஆட்சி நடக்குது, அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஒரு நல்ல ஆட்சி நடக்குதுன்னு சொல்லியும், அதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் வந்து ரொம்ப ஒரு மோசமாக இருந்தது என்றும் அவர்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து ஒரு நல்ல முறையில் நாட்டு மக்களுக்கு வந்து நீதியை செய்து ஆளுதுன்னு சொல்லித்தான் அவர்களுடைய கருத்து கணிப்பாக இருக்குது. இது வந்து அவர்களுடைய மட்டுமில்லை, சர்வதேச ரீதியில வந்து இந்த கருத்து கணிப்பு அப்படித்தான் இப்போ இருக்குது. அந்த காரணத்தால சுவிஸில் இருக்கிற எல்லா பொடியல் மாரும் அந்த அண்ணா சொன்ன மாதிரி அவற்றை ஃப்ரெண்ட் எல்லாருக்குமே என்ன டிசிஷன் கொடுத்துருக்குறாங்கன்னா, இவருக்கு வந்த அதே டிசிஷன் தான். உங்களுக்கு அங்கே உயிர் அச்சுறுத்தல் அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் சட்ட ரீதியாக அங்கே பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ அவர் வந்து அதுக்குரிய எல்லா இதுகளையும் வந்து அலர்ட் பண்ணி வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவர்களுக்கு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் டிசிஷன் அனுப்புகிறேன், ரிஜெக்ட் பண்ணி நீ நாட்டுக்கு போவண்டு. இப்போ ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எனக்கு கூட டிசிஷன் வரும்போது அங்கே எனக்கு ஒரு கணக்க காரணம் எழுதினவன் எழுதி போட்டு கடைசியாக எனக்கு எழுதி போட்டவன். அப்போ என்னோட அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஒரு வருஷம் கூட வடிவ ஆகலை, அப்பேக்கு எனக்கு போட்டிருக்கிறான். இப்போ வந்து புது ஆட்சியாளர் மாறிட்டார், புது ஜனாதிபதி வந்துட்டார். நீங்கள் பழைய ஜனாதிபதி இருக்க இப்படியான ஒரு இது கொடுத்த நீங்கள் இப்போ புது ஜனாதிபதி, இப்போ உங்களுக்கு அங்கே பிரச்சனை இருக்கான்னு சொன்னார். இப்போ அவர்கள் வந்து இலங்கையை குறித்து நல்ல திட்டவட்டமாக அவர்களுடைய பார்வை வந்து இருக்கும்போது அவர்கள் இப்படியான இதுகளை குடுக்கினோம். எனக்கு என்ன கவலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணாண்ட குடும்ப சூழ்நிலைகள் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் தங்கச்சிக்கு வச்சிருந்த சீதன காசை எடுத்து வீட்டில் இருந்த ஆட்டோவை விற்று வீட்டை ஈடு வச்சு தான் அவர் அங்கே வந்தவர். என்னண்ட சில ஆட்கள் வந்து அது ஒன்றும் சொல்லல, ஒன்றும் செய்யலாது. ஏனெண்டா சில பேர் வந்து அப்படித்தான் சொல்லுவாங்களே என்ன, ஏனெண்டா ஒவ்வொரு ஆட்களுடைய எண்ணங்கள் தான் மற்ற ஆட்களுக்கு சொல்றது. இப்போ சில பேர் சொல்லும்போது வேலைக்கு போகாத, இப்போதைக்கும் வேலைக்கு போகாத, வந்த உடனே வேலைக்கு போகாத, உன்னை நோட் பண்ணுவினம், உன்னை பின்தொடருவினம், இந்த ஃபோனை ட்ராக் பண்ணுவினம், அது செய்வினம் இது செய்வினம் என்று சொல்லி வார பொடியல் மாதிரி எல்லாருக்குமே இது பண்ணுறது. சில பேர் வந்து ஓகே அதெல்லாம் பொருட்படுத்தாமல் வேலைக்கு போகிறாங்க இல்லையென்று இல்லை. ஆனால் முக்கால்வாசி பேர் இதை பயந்து ஒன்றுமே போக மாட்டாங்க, ஒரு வேலைக்கும் போக மாட்டாங்க, பயந்து இருப்பாங்க கொஞ்சம் காலத்துக்கு. இந்த அண்ணா ரொம்ப அவர் பயந்து அவர் 2 வருஷத்துக்கிட்ட வேலைக்கே போகல. அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்த விசா கிடைக்கும். மாதம் மாதம் அவர் அந்த கேம்பில் வர காசை மிச்சம் முடிச்சு அனுப்பி கொண்டே இருந்தார். அவர் நேற்று வந்து எனக்கு அழுது அழுது கதைக்கும் போது தழும்பின குரல்ல என்னத்தை சொல்றேன்னு தெரியாமல் போயிட்டு எனக்கு அந்த அவர் ஆறுதல் படுத்துறதுக்கே வார்த்தை இல்லாமல் போயிட்டு. அவர் என்னட்ட கேட்ட கேள்வி அடுத்தது என்ன செய்யறது ப்ரோன்னு தான். எனக்கு அவருக்கு எப்படி அடுத்தது நான் என்ன சொல்றேன்னு அவருக்கு தெரியல. இப்போ நான் அவருக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம் இதுதான். இப்போ என்ன எடுத்துக்கொண்டா நான் ஓகே போய் 8 வருஷம், 8 வருஷத்துல ரொம்ப நான் அடிபட்டுட்டேன். மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி ரொம்ப நான் இதாக போயிட்டேன். ஆனால் எனக்கு நான் அங்கே இனியும் என்னால் நிற்க முடியாத சூழ்நிலை தான் எனக்கு இருந்தது. என்னென்னா நின்றா ஒன்று என்ற உடல் ரீதியான பிரச்சனை உண்டு, மற்றது மன ரீதியான பிரச்சனை. ஏன்னா ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டேன். அதனால் நான் இங்கே வந்துட்டேன். ஆனால் என்ன ஒரு விஷயம், எனக்கு கடன் என்பது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் கடன் இருந்தது. இந்த வீடு கட்டுறதுக்கு என்ன ஒரு 2 லட்சம் ரூபா 3 லட்சம் ரூபா அவ்வளோதான் கடன் இருந்தது தவிர மற்றபடி எனக்கு பெரிய கடன் என்று எனக்கு எதுவுமே கிடையாது. என்ன எனக்கு கையில் மிச்சம்ன்றது ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து எல்லாத்தையும் பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு இருந்தது. ஆனால் அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு கடன், அதுதான் அவர் யோசிக்கிறார். நான் அதான் அவருக்கு சொன்னேன், ப்ரோ நான் எனக்கு கடன் இல்லை, ஓகே நான் வந்தேன். ஆனால் நீங்கள் என்ன போல இங்கே இப்போ வரணுமென்று நீங்கள் யோசிக்காதீங்கோ. ஓகே இன்னொரு நாட்டுக்கு மாறுங்க. என்னடா சுவிஸில் இப்போ நிற்க இயலாது, என்ன நின்றா அது ஷுவர் என்ன பேரை அனுப்பி கொண்டே இருக்கிறான், அது வழியில யாருக்குமே தெரியாது. அப்படி வாராக்களும் வழியில சொல்லவும் மாட்டினாங்க. இப்போ நான் அதுதான் அவருக்கு சொன்னேன், ப்ரோ நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு மாறுங்க, மாறி எங்கேயாவது நில்லுங்க, இல்லாட்டிக்கு பிரான்ஸுக்கு போய் இல்லாட்டிக்கு இத்தாலிக்கு போய் அப்படி இருங்க. அப்படி இருந்தாலும் 18 மாசத்துக்கு அவர் பதியலாது. ஏனென்றால் சுவிஸ் ஃபிங்கர் அங்கே காட்டும் அவருக்கு. அப்போ 18 மாதம் அவர் ஒழிச்சு இருக்கிறதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஒரு இடம் வேணும், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் வேணும். நான் ஒன்று ஒன்று மட்டும் அவருக்கு சொன்னேன், ப்ரோ நீங்கள் ஆகலும் நீங்கள் இது பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களுக்கு ஏதாவது ஆகலும் கஷ்டம், உங்களுக்கு அங்கே இருக்க முடியாத கடைசி சூழ்நிலை, ஏன்னா உங்களோட மனம் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியலை, உங்களோட மனசால் அதை அக்செப்ட் பண்ண முடியலை என்று அந்த கடைசி கட்டம் அப்படி ஒரு கட்டம் ஒன்று வரும் எனக்கு வந்த மாதிரி. அப்படி வரும்போது நீங்கள் தவறுதலான எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படியான ஒரு கட்டத்தில் நீங்கள் நாட்டுக்கு நீங்கள் உடனே வந்துடலாம். நீங்கள் எந்த விதமான யோசனையும் இல்லை. ஏனென்றால் எதையும் எங்களால் செய்ய முடியும், ஆனால் மனித உயிரை வந்து திருப்பி எங்களால் வாங்க முடியாது. திருப்பி போனால் திருப்பி வராது. அப்போ நான் அவருக்கு சொன்ன ஒரே ஒரே அட்வைஸ் அதுதான், ப்ரோ ஓகே சரி, எல்லாம் நடந்து முடிஞ்சுது, இனி நடந்ததை மாற்ற முடியாது என்ன, ஆனால் ஓகே எதென்றாலும் இங்கே வந்து பார்த்து கொள்ளலாம். அவர் வந்து ரொம்ப நடைமுறை ரீதியாக யோசிக்கிறார். அவர் சொன்னார், ப்ரோ நாட்டுக்கு வந்து பார்த்து கொள்ளலாமாண்டா எப்படி ப்ரோ, நான் வீடு வச்ச வீடு 50 லட்சம் ரூபாய்க்கு வீடு வச்சிருக்கிறார், எப்படி அதை மீட்டுக்கொள்றது, அதுக்கு நான் இப்போ வட்டியே கட்டையில்லாமல் இருக்கு, எப்படி செய்கிறது? சரி ஆட்டோ தான் ஓகே, அது தங்கண்ட சொந்த ஆட்டோ வித்துட்டோம் ஓகே, சரி நகையும் தான் தங்கச்சிக்கு வச்சிருந்த இது ஓகே, அதுக்கும் சரி ஓகே, சரி இந்த 50 லட்சம் ரூபா வீடு வச்சேன்னா இதுக்கு மாசமே அவருக்கு அங்கே லட்சக்கணக்குக்கு வட்டி வருகுது, அதை எப்படி ப்ரோ நான் கட்டுறது அப்படி இப்படின்னு எனக்கு பதிலே எனக்கு இல்லை. இருந்தாலும் நான் அவருக்கு சொன்ன ஒரு விடயம், ப்ரோ சரி ஏதோ பார்க்கலாம் ப்ரோ, ஏதோ பண்ணலாம், நீங்கள் வந்து ஏதோ தற்கொலை பண்ணிட்டீங்க, சரி அந்த காசு யார் கட்டுறது, இங்கே உங்களுக்கு யார் இருக்குது, உங்களோட குடும்பம் தான் கட்டணும், அதை எப்படி கட்டுவீனா? சரி ஓகே ஓகே ஏதோ கஷ்டப்பட்டுட்டீங்க, ஏதோ ஓகே இதாகிட்டுது, சரி குடும்பத்தோட சேர்ந்து நீங்கள் அதை கட்டத்தான் பார்க்கணும். தவறுதலான முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது. நீங்கள் ஓகே நீங்கள் இதை என்ன செய்யறேன்னு சொல்லி போட்டு நீங்கள் தவறுதலான முடிவு எடுக்கலாம். அப்போ அதனால வேதனை போற ஆக்கள் யாரு? மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி வேதனைப்பட போறது உங்களோட குடும்பம் தான். அப்போ நீங்கள் உங்களோட குடும்பத்தை முதல் பார்க்கணும். உங்களை நம்பித்தான் உங்களை அனுப்பினவர்கள் அவர்கள். இப்போ நான் அவருக்கு அதான் நான் தெளிவாக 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 சொல்லிக்கொண்டே இருந்தேன். நானும் சரி என்னுடைய மனைவியும் சரி அதைத்தான் அவருக்கு ரொம்ப விளங்கப்படுத்தினாங்க. இப்போ இந்த காணொளி நான் எதுக்காக நான் இதில் பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்களா, நான் திருப்பி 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 நான் இதை குறித்து தான் நான் கதைச்சு கொண்டே இருக்கிறேன். என்ன ஏன்னு பார்த்தீங்களா, திருப்பி திருப்பி இங்கேருந்து போய்கொண்டே இருக்கிறேன். அதான் நேற்றும் அவர் சொன்னார், ப்ரோ போன மாதமும் தனக்கு இன்னொரு கேம்பில் 3-4 தமிழ் பொடியங்க வந்திருக்கிறாங்க. அப்போ திருப்பி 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 அங்கே பொடியை போய்கொண்டே இருக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்கோ, என்னடா தெரியாது இங்கே இருக்கிற பொடியல்மாருக்கு அது எனக்கு விளங்கலை. இப்போ நான் சொல்கிற வீடியோ அவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ தெரியலை. ஒருவேளை நான் கதைக்கிற வீடியோ ஒருவேளை அவர்களுடைய கண்ணில் எத்துப்பட்ட சில வேளை அவர்களுடைய முடிவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நான் நம்புகிறேன்னா தயவு செய்து சொல்கிறேன், என்னுடைய காணொளி உண்மையிலேயே ஒரு உங்களுக்கு உண்மையானதாக இருந்தால், ஏன்னா இதை பார்க்குற உங்களுக்கு வந்து ஒரு உண்மையானதாக இருந்தால் உங்களோட சொந்தங்களோ சரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ சரி உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாராவது வெளிநாட்டுக்கு வாரதுக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கலாம் இங்கே இலங்கையில், அவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு காணொளி தான் இது. சின்ன ஒரு முயற்சி தான் என்னுடைய இந்த காணொளி. ஆனால் இப்போ என்னென்னு சொல்கிறது, நீங்கள் நினைக்கலாம் அங்கே போய் எல்லாரும் நல்லா தானே இருக்கணும். ஓகே, அது முந்தி போனாக்கள். இப்போ அப்படி கிடையாது, இப்போ அப்படி கிடையாது. ஏதோ சொல்கிறது என்னுடைய கடமையாக இருக்குது. என்னடா நான் அனுபவப்பட்டேன்னா, நான் அந்த கஷ்டத்துக்குள்ளே இருந்ததால் எனக்கு அந்த சொல்கிறதுக்குரிய அந்த ஒரு இது இருக்குது. ஆனால் முடிவு நீங்களாம் எடுக்கணும். நான் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது எந்த சந்தர்ப்பத்திலும். உங்களுடைய தனி மனித சுதந்திரத்தை என்னால் வந்து அதை இது பண்ண முடியாது. உங்களுடைய பகுத்தறிவை வச்சு நான் சொல்கிறதுல சரி பிள்ளைகளை பார்த்து நீங்கள் அதை முடிவெடுத்தால் அது உங்களுடைய நல்ல முடிவாக இருக்கும். என்னுடைய ஒரு சகோதரனுக்கு எப்படி நான் வந்து ஒரு அறிவுரை சொல்லுவேனோ, ஒரு இது சொல்லுவேனோ, அதே மாதிரி நினச்சி தான் என்னுடைய அண்ணாக்களோ அக்காக்களோ தம்பியோ தங்கச்சி மேரோ உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். இதை முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கையில். ஏன்னா வாழ்கிறதுக்கு எங்களுக்கு 1000 வழிகள் இருக்குது. எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் அப்படியே சிதறி இருக்குது வழிகள். அதை நாங்கள்லாம் அதில் எது எங்களுக்கு ஏற்ற வழி என்று சொல்லி நாங்களாம் கண்டுபிடிக்கணும். அதை விட எங்களுடைய அறிவை பயன்படுத்தி நாங்கள் எவ்வளவும் நாங்கள் தொழில் முயற்சிகளை செய்து கொள்ள முடியும். ஏன்னா போன காணொலியில் நான் உங்களுக்கு சொன்னேன், நானும் இப்படித்தான் வெளிநாட்டிலேருந்து வரும்போது எனக்கு என்ன செய்கிற எது செய்கிறேன்னு தெரியல. ஆனால் என்னுடைய யூடியூப் வந்து எனக்கு பெரிய ஒரு கை கொடுத்தது. என்ன இப்போ அதே மாதிரி தான் உங்களுக்கும் வந்து வெளிநாட்டுக்கு போனால்தான் வாழ முடியும், வெளிநாட்டுக்கு போனால்தான் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று கிடையாது. அது வந்து ஒரு மாஜை, இது உண்மை கிடையாது. உங்களோட சொந்த நாட்டில், எங்கண்ட சொந்த நாட்டில் வாழ்கிற வாழ்க்கை ஏதோ கூழோ கஞ்சியை குடித்தாலும் வெறும் நிலத்தில் குப்புறா மல்லாக்கா படுக்கிற ஒரு சுதந்திரமும் ஒரு சந்தோஷமும் வெளிநாட்டு வாழ்க்கையில் கிடையாது. அங்கே ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது, காசு காசு, அவ்வளவுதான். மற்றது எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற நடைமுறையில் அங்கே காசும் கிடையாது. ஏன்னா வேலை கிடையாது. வேலைக்கு போகிறோண்டா விசா வேணும். அதோட இப்போ தொழில் அங்கே வேலை வாய்ப்புன்றது வந்து இப்போ ரொம்ப இதாக போயிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டுக்காரனும் அங்கே வர வலிக்கிட்டான். கூடுதலாக ஆப்கானிஸ்தானில் 100க்கு 30-40% ஆப்கானிஸ்தான் வந்து ஐரோப்பாலாம் இப்போ இருக்கணும். ஏன்னா அங்கே தலிபான் பிரச்சனையால் அங்கே குடியேறி இருக்கிறதால நாங்கள் செய்கிற வேலைகளை வந்து அவங்க வந்து குறைஞ்ச காசுக்கு போய் செய்கிறாங்க உக்ரைன்காரங்க. அப்போ இப்போ எங்களுக்கு தமிழ் ஆக்களுக்கு இலங்கை ஆக்களுக்கு இருக்கிற அந்த வேலை வாய்ப்பு வந்து மற்ற நாட்டுக்காரங்களால் வந்து குறைஞ்ச காசுக்கு அதை இது பண்ணும்போது இருக்கிற எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அங்கே குறையாக இருக்குது. அப்படி போனாலும் எங்களுக்கு ஒழுங்கான சம்பளம் இல்லை, ஒழுங்காக காசு தாரதும் கிடையாது. நாட்டு காசுக்கு பார்த்து தான் அவர்கள் தரீனம். எல்லாரும் சொல்ல மாட்டேன், சில சில தமிழ் முதலாளிமார் வந்து ரொம்ப ஒரு இதான மோசமான செயல்கள் தான் செய்து கொண்டு இருக்கணும். ஓகே, என்ன அப்போ நான் இந்த காணொலியில் நான் முக்கியமான அதான் சொல்லுவேன். என்ன தயவு செய்து இங்கே இருக்கிற வெளிநாட்டுக்கு போகணுமென்று முயற்சி பண்ணி கொண்டிருக்கிற ஆட்கள் தயவு செய்து நீங்கள் ஒரு கல்யாணத்தை கட்டி ஒரு பொன்சர் ஓகே அப்படி நீங்கள் உங்களுக்கு அங்கே போங்கோ. என்ன இந்த ஏஜென்ட் மூலம் போய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வீணடிக்கணுமென்று நினைக்காதீங்கோ. வாழ்க்கையண்டா நான் எதை மைண்ட் பண்ணுறேன்னுண்டா, வாழ்க்கையண்டா ஒரே ஒருக்காத்தான் அந்த வாழ்க்கை. கல்யாணம் முடித்து குழந்தைகள் பிறந்து, குழந்தைகள் இல்லாட்டிக்கும் ஏதோ ஒரு குழந்தைய வாங்கி வளர்த்து அது அவைகளோட சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா அம்மா அப்பா தம்பி தங்கச்சி குடும்பத்தோட பிள்ளைகளோட அப்படியே சந்தோஷமா இருக்கிறது தான் வாழ்க்கை. இது இப்போ இருக்கிற நடைமுறை வந்து வாழ்க்கையண்டா பணம் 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 வந்து ஓடும்போது திரும்பி நாங்கள் பணம் எல்லாம் வந்துடும். திரும்பி நாங்கள் பார்க்கும்போது எங்கள் ஒன்றுமே இருக்காது, ஒன்றையும் நாங்கள் சேர்த்திருக்க மாட்டோம். பணம் ஒன்றை தவிர பின்னுக்கு எதுவுமே எங்களுக்கு இருக்காது. என்ன அதுதான் அப்போ எங்கண்ட இங்கே இருக்கிற ஆட்களுக்கு அதுதான் நான் திருப்பி திருப்பி நான் தான் சொல்கிறேன். என்ன ரொம்ப என்னண்டா இது வந்து பட்டவனுக்கு தான் அதன் வேதனை தெரியும். அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் கத்தி கத்தி சொல்கிறேன். தயவு செய்து யோசித்து செயற்படுங்கோ, சிந்திச்சு செயலாற்றுங்கோ. உங்களுடைய வாழ்க்கை உங்களோட கையில் தான். அதை நீங்கள் நல்லா ஆக்குறதும் அதை இதாக ஆக்குறதும் உங்களோட கையில் தான் இருக்குது. உண்மையிலேயே அந்த அன்னைக்காக அந்த அன்னைய மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் இருப்பினோம். எனக்கு எல்லாரையும் தெரியாது, அந்த அன்னையை தான் தெரியும். அப்போ அந்த அன்னைக்கும் அந்த அன்னையை போல இருக்கிற ஆட்களுக்கும் உங்களுடைய நல்ல பாசிட்டிவான அந்த ஒரு சிந்தனைகளையும் அந்த ஒரு அந்த அந்த வைபையும் அவர்களுக்காக நீங்கள் கொடுங்கோ, அவர்களுக்கு நல்லது நடக்கணும். என்ன சரி, வேற என்ன? ஓகே, இந்த காணொலியை இவ்வளவு நேரமும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.